படித்ததில் பிடித்தது. ஒருவரிடம் குதிரை ஒன்று இருந்தது. எழில் என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் அவர். அவருடைய நிலத்து வேலைகளுக்கு பெரிதும் உதவுவது எழில்தான். ஒரு மாலை நேரத்தில் தன் வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தார் அந்த விவசாயி. அவரை தேடிக்கொண்டு ஒருவர் வந்தார். வெகு தூரத்திலிருந்து வருகின்றார் என்பதை அவருடைய கலைந்த தலையும் கசங்கிய ஆடைகளுமே உணர்த்தின. வந்தவர் வணக்கம் சொன்னார். விவசாயி அவர் அமர்வதற்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டார். அவர் உட்கார்ந்ததும் சூடாக டீ குடிக்கின்றீர்களா என்று கேட்டார். வந்தவர் அவசரமாக வேண்டாம் என்று சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? விவசாயி கேட்டார். ஒண்ணுமில்ல, நான் நான் கோபி முள்ளங்கரையிலிருந்து வர்றேன். இது எனக்கு பழக்கமில்லாத பாதை. வழியில கண்ட்ரோல் பண்ண முடியாம நான் வந்த கார் ஒரு பள்ளத்துல இறங்கிடுச்சு. அதை வெளியே எடுக்கணும். உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க. அதை கொண்டு காரை வெளியே எடுத்துடலாம் என்று சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு. ரொம்ப பெரிய காரா என்று கேட்டார் விவசாயி. இல்ல இல்ல, சின்ன கார் தான் என்றார் வந்தவர். விவசாயி கயிறு உட்பட சில உபகரணங்களை எடுத்துக்கொண்டார். குதிரையின் கட்டை அவிழ்த்து அதையும் நடத்தியபடியே அவருடன் சென்றார். விவசாயி கார் விழுந்திருக்கும் பள்ளம், அதன் நிலை எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்தார். கார் சிறியதாக தான் இருந்தது. ஆனால் காரை வெளியே எடுக்கும் முயற்சியில் ஒருவேளை அவருடைய குதிரைக்கு காயம் ஏற்படலாம் என்றும் அவருக்கு தோன்றியது. விவசாயி ஒரு கயிற்றை எடுத்து காரில் கட்டி குதிரையோடு இழுப்பதற்கு தோதாகவே பிணைத்தார். கொஞ்ச நேரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். பிறகு எங்கடா பழனி, இழு பார்ப்போம் என்று சத்தமாக குரல் கொடுத்தார். குதிரை அசையாமல் அப்படியே நின்றிருந்தது. ஏண்டா கந்தா, இழுடா ராஜா, இன்னும் சத்தமாகவே சொன்னார் விவசாயி. குதிரை துளி கூட நகரவே இல்லை. டே முருகா, வேகமா இழு, மறுபடியும் உரத்த குரலில் சொன்னார். மீண்டும் குதிரை ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை. என் செல்லம், என் தங்கம், எழிலு, நீயும் சேர்ந்தே இழுடா என்றார். அவ்வளவுதான், குதிரை கயிற்றை இழுக்க ஆரம்பித்தது. அடுத்த ஐந்தாவது நிமிடமே கார் பள்ளத்திலிருந்து மேலே ஏறிவிட்டது. வெளியூர்காரரோ விவசாயிக்கு நன்றி சொன்னார். ஐயா, நீங்க ஏன் உங்க குதிரைய விதவிதமான பெயர்ல கூப்பிடுறீங்க? அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா, என் எழிலுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. தான் மட்டும்தான் இந்த கஷ்டமான வேலையை செய்ய போறோம்னு அது நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதான் அது கூட இன்னும் மூணு குதிரைகள் இருக்கிற மாதிரி நம்ப வச்சேன். அதுக்கும் நம்பிக்கை வந்துச்சு. சரசரவென்று காரை வெளியே இழுத்துச்சு. அன்பான வார்த்தைகளை சொல்வதற்கு நாம் காசு பணம் எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அவை சம்பாதித்து கொடுப்பவையோ மிக ஏராளம். இதையே பிரெஞ்சு கணிதவியலாளரும் தத்துவவியலாளருமான பிளேஸ் பாஸ்கல் மிக அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். வார்த்தைகளின் மகிமையோ அபாரமானது. அதனால்தான் நல்ல சொற்களை பேச வாய்ப்பு இருக்கும் பொழுது கடுஞ்சொற்களை ஏன் பேச வேண்டும் என்பதையே கனி இருப்ப காய்க்க வந்தற்று என்கின்றார் வள்ளுவரும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.